நாம் காணும் காட்சியெல்லாம் நாய நிறை காட்சி என்று பேணி சூது செய்து பிறக்கும் நாளென் நாளோ மௌ. நாம் நாடும் நாட்டமெல்லாம் நாய நிறை நாட்டமென்று நாடி நாம் பேணும் நாடி பேணும் பொற்காலம் எக்காலம் எக்காலம் மௌலாய். நாம் நாடும் நாட்டமெல்லாம் நாய நிறை நாட்டமென்று நாடிப்பேணும் பொற்காலம் எக்காலம் எக்காலம் உலாய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முவஹ்ஹிதீனல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ ஷஃபீஇனா வ மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். Jummah தொழுகை வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு பயான் கேட்பதற்காக அமர்ந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தம்பிமார்களே, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டும் அது சங்கை மிகு உஸ்தாத் நாயகம் அப்துல் ஜவாத் வலியுல்லா அவர்களுடையவும் அவர்களுடைய அருந்தவ புதல்வரின் உத்தரவை கொண்டும் எழுந்து நிற்கின்றேன்.
சகோதரர்களே, உலகத்திலே எத்தனையோ கூட்டங்கள் முஸ்லிம்களிலே இருக்கின்றனர். காதியானிகள் என்று இருக்கிறார்கள், வஹாபிகள் என்று இருக்கிறார்கள், தப்லீக் ஜமாத்தினர்கள் என்று இருக்கிறார்கள், தௌஹீத் ஜமாத்தினர்கள் இருக்கின்றார்கள். இதே போன்று எத்தனையோ கூட்டங்கள் நாம் அறிந்தவர்களாகவும் அறியாதவர்களாகவும் இந்த உலகிலே காணப்படுகின்றனர். இத்தனை கூட்டங்களிலும் சூஃபியாக்கள் எனப்படுகின்ற ஆரிஃபீன்களுடைய கூட்டம் மட்டும் தனியானது. இதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். sunnath wal jama'ath என்ற பெயரிலே பல கூட்டங்கள் இருக்கலாம். ஆனால் அவர்களிடத்திலே, சூஃபியாக்களிடத்திலே இருக்கின்ற ஏகத்துவம், தௌஹீத் ஞானம் இல்லையானால் அவர்களும் சுன்னத்து ஜமாத்துடைய வேலைகளை செய்தாலும் அந்த வஹாபிகளை போன்றவர்கள்தான், காதியானிகளை போன்றவர்கள்தான். காரணம் என்னவென்றால், முஸ்லிமிடத்திலே முஃமினிடத்திலே இருக்க வேண்டிய அடிப்படையான கொள்கை தௌஹீத். அந்த அடிப்படையான கொள்கை இல்லையானால் அவர் எந்த கூட்டமாக இருந்தாலும் அவர்களை ஆரிஃபீன்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள். தௌஹீதுடைய கூட்டத்தில் மாத்திரம்தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனை செய்த அந்த ஏகத்துவம், சூபித்துவம் இருக்குமே தவிர வேறு எந்த கூட்டத்திலும் இருக்க முடியாது. அது தௌஹீத் சூபிச ஞானத்துடைய கூட்டமாகத்தான் அந்த தௌஹீதுடைய கூட்டம் இருக்க வேண்டும். சூபிச ஞானம் இல்லாமல் அதை மறுத்து கொண்டு இருக்கக்கூடிய தௌஹீதுடைய கூட்டத்தை நான் சொல்லவில்லை, அது வழிகட்ட கூட்டம். ஆரிஃபீன்கள் எந்த தௌஹீதை சொன்னார்களோ அதை ஏற்கின்ற சூபிச ஞானம் மட்டும்தான், அதை பின்பற்றுகின்றவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். மற்றவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாதவர்கள், அவர்கள் நரகத்திற்குரியவர்கள். இதை நான் சொல்லவில்லை, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இஃப்தரகத்தில் யஹூது அலா இஹ்தா வ சப்ஈன ஃபிக்கா.
குல்லுஹும் ஃபில் ஹாவியா இல்லா வாஹிதா வஃப்தரகத்தின் நஸாரா அலா சிந்தைன் வஸப்ஈன ஃபிர்கா குல்லுஹும் ஃபில் ஹாவியா இல்லா வாஹிதா வஸதஃப்தரிகு உம்மதி அலா ஸலாஸின் வஸப்ஈன ஃபிர்கா குல்லுஹும் ஃபில் ஹாவியா இல்லா வாஹிதா. மிக ஆழமாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொன்மொழியிலே தௌஹீத் வாதிகளுக்கு சுப செய்தி சொல்கிறார்கள், சூபிசவாதிகளுக்கு சுப செய்தி சொல்கிறார்கள். எல்லாம் அவனே என்ற ஏகத்துவ ஞானத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொன்மொழியிலே சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்கிறார்கள். எப்படி? யகூதிகள் எழுபத்தி ஒரு கூட்டமாக பிரிந்தார்கள். குல்லுஹும் ஃபில் ஹாவியா, எல்லோரும் நரகத்திலேதான், இல்லா வாஹிதா, ஒரு கூட்டத்தை தவிர. அப்படியானால் உலகிலே தோன்றிய யகூதிகள் எல்லாம் எழுபத்தி ஒரு கூட்டங்களாகத்தான் பிரிந்தார்கள். அதிலே எழுபது கூட்டங்கள் நரகத்தை அடைந்தார்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு கூட்டம் தான் அவர்களிலே சொர்க்கத்தை அடைந்தார்கள். அந்த ஒரு கூட்டம் யார்? அவர்கள்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள். ஏனையவர்களெல்லாம் நரகத்தையே அடைந்தார்கள். வஃப்தரகத்தின் நசாரா, நசாராக்கள் எழுபத்தி ரெண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள். குல்லுஹும் ஃபில் ஹாவியா, எல்லோரும் நரகத்திலேதான் சென்றார்கள். இல்லா வாஹிதா, அவர்களிலும் ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்தை அடைந்தார்கள். அதே போன்றுதான் சத்தஃப்தரிகு உம்மதி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று கூறிய என்னுடைய உம்மத்தி எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரியும். எழுபத்தி இரண்டு கூட்டங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று கூறிய எழுபத்தி இரண்டு கூட்டங்கள் நரகத்தை அடையும். ஒரே ஒரு கூட்டம் சொர்க்கத்தை அடையும் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் எல்லோரும் முஸ்லிம்கள் அல்லர்.
நாம் காண்கின்ற எல்லோரும் முஸ்லிம்கள் அல்ல, எல்லோரும் மூமின்கள் அல்ல. அவர்கள் தொழுதாலும் செல்லான், இடைவிடாது ஐவேளை தொழுகையை தொழுதாலும் செல்லான், நோன்பு நோற்றாலும் செல்லான், வருடந்தோறும் ஹஜ் செய்தாலும் செல்லான், வாரி வழங்கினாலும் செல்லான், அவர்கள் சொர்க்கத்தை அடைய மாட்டார்கள். ஏன்? நபியுல்லாஹ் நாடி இருந்தால் எழுபத்தி இரண்டு கூட்டம் சொர்க்கத்தில் நுழையும், ஒரு கூட்டம் நரகத்தில் நுழையும் என்று தங்களுடைய உம்மத்தை பற்றி சொல்லி இருக்கலாம். அப்படி சொல்லாமல் என்னுடைய உம்மத்திலே எழுபத்தி இரண்டு கூட்டங்கள் நரகை அடையும், ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்தை அடையும். அது எந்த கூட்டம்? அதுதான் நாங்கள் பின்பற்றுகின்ற ஆரிஃபீன்களுடைய கூட்டம், சூஃபியாக்களுடைய கூட்டம். அந்த கூட்டம் தான் ஜெயம்பட்ட கூட்டம். ஆனால் இந்த உலகிலே அந்த கூட்டம் குறைவாகத்தான் இருப்பார்கள். அந்த குறைவாக இருக்கின்ற கூட்டம் தான் உலகிலே தோன்றிய மக்களிலே பெரும்பான்மையானவர்கள். உலகம் தோன்றியது முதல் இதுவரை இந்த ஞானத்தை எந்த கூட்டம், எந்த நபிமார்களுடைய கூட்டம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள்தான் உலகத்திலே கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களெல்லாம் குறைந்தவர்கள்தான். இந்த உலகத்திலே பெருங்கூட்டம் இந்த தௌஹீதை எதிர்க்கலாம், ஆனால் ஒரே ஒரு கூட்டம் அது இருந்து கொண்டே இருக்கும். என்னுடைய சமூகத்திலே தௌஹீதை நிலைநாட்டக்கூடிய ஒரு கூட்டம் கியாம நாள் வரையும் இருந்து கொண்டே இருக்கும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஒரு பொன்மொழியிலே கூறியிருக்கிறார்கள். இன்று பாருங்கள், உலமாக்களை எடுத்து பாருங்கள், ஏன் உலமா சபைகளை எடுத்து பாருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு என்ன கருத்து சொல்கிறார்கள்? அதிகமானவர்கள் என்ன கருத்து சொல்கிறார்கள்? வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. தர்வேசிகளை எடுத்து பாருங்கள், அவர்களும் அப்படித்தான் சொல்வார்கள். தப்லீக்காரர்களை எடுத்து பாருங்கள், அவர்களும் அப்படித்தான் சொல்வார்கள். தௌஹீத்வாதிகள், அதாவது வஹாபிய தௌஹீதுகளை எடுத்து பாருங்கள், அவர்களும் அப்படித்தான் சொல்வார்கள். ஜமாத்தே இஸ்லாமியை பாருங்கள், அவர்களும் அப்படித்தான் சொல்வார்கள். வேறு விடயங்களிலே அமல்களிலே அவர்கள் மாறுபட்டாலும் கொள்கையிலே வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற துரித கொள்கையிலேதான் இருக்கிறார்கள்.
அப்படி இருப்பது மட்டுமல்ல, எல்லாம் அவனே என்று சொல்லக்கூடிய வஹ்தத்துல் வுஜூதுடைய கொள்கையை பேசக்கூடியவர்களையும் காபிர் என்று சொல்வதோடு அந்த கொள்கையும் பிழையானது என்று சொல்கிறார்கள். இதுதான் ஆச்சரியம். ஆகவே நாங்கள் வியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சுப செய்தி சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இன்றும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சமுதாயம் எவ்வாறு இதற்கு எதிரான சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதே போன்று தௌஹீதுடைய சமுதாயமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். நபியுல்லாஹ் சொன்னார்கள் மீண்டும் ஒரு பொன்மொழியிலே, கைருல் குரூனி கர்னி. நாங்கள் சரித்திரம் பேசவில்லை, கொள்கை சம்பந்தமாக பேசுகிறோம். நீங்கள் கவனமாக கேட்டால்தான் கொள்கையை விளங்கிக் கொள்ள முடியும், இல்லாவிட்டால் கொள்கையை விளங்கிக் கொள்ள முடியாது. வரலாறுகளை பேசும்போது வேறு பக்கம் சிந்தனை இருந்தாலும் அந்த வரலாறை நாங்கள் பிடித்துக் கொள்ள முடியும், வாசித்துக் கொள்ள முடியும். ஆனால் கொள்கை பற்றிய விஷயங்களை வாசிப்பதிலே உங்களுக்கு நூல்கள் கிடையாது. ஆர்விகளால் எழுதப்பட்ட நூல்களை தவிர நூல்களிலே நீங்கள் படிக்க முடியாது. அந்த கொள்கையை சொல்கின்ற நேரத்திலே, அதை கேட்கின்ற நேரத்தில் தான் ஈமான், ஈமானிலே எங்களுக்கு உறுதி ஏற்படும். இல்லாவிட்டால் உறுதி ஏற்படாது. ஏதோ சொல்கிறார்கள், ஏதோ அவர்கள் பேசுகிறார்கள், ஏதோ இவர்கள் பேசுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு நாங்கள் போய்விடுவோம். ஆனால் கொள்கையிலே உறுதி இருக்காது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த கொள்கை, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்த கொள்கை, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்த கொள்கை, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்த கொள்கை, அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்த கொள்கை, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு இருந்த கொள்கை ஏற்படாது. கேட்பதினால் தான் அந்த கொள்கையிலே உறுதி ஏற்படும். நபியுல்லாஹ் சொன்னார்கள், ஹைருல் குரூனி கர்னி ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يفشو الكذب. உலக முஸ்லிம்களுக்கு ஆரிஃபீன்களுடைய கொள்கைதான், சூஃபியாக்களுடைய கொள்கைதான் யதார்த்தமானது என்பதை நபியுல்லாஹ் இந்த பொன்மொழியின் மூலம் எங்களுக்கு நிரூபித்து காட்டுகிறார்கள். ஹைருல் குரூனி கர்னி, ஹைருல் குரூனி கர்னி, நூற்றாண்டுகளில் சிறந்த நூற்றாண்டு நான் வாழும் நூற்றாண்டு.
கர்ன் என்றால் நூற்றாண்டு. ஷியாக்கள் அதற்கு கர்ன் என்பதற்கு பத்து ஆண்டுகள் கர்ன் என்று சொல்வார்கள். பத்து வருடம் சேர்ந்ததுதான் ஒரு கர்ன். அப்படி அல்ல. அப்படியானால் முப்பது வருஷங்கள் தான் வரும். அதை நாங்கள் ஏற்க முடியாது. நூறு வருடங்கள் சேர்ந்ததுதான் ஒரு கர்ன். ஹைருல் குரூனி கர்னி, நூற்றாண்டுகளில் சிறந்த நூற்றாண்டு நான் வாழும் நூற்றாண்டு, என்னுடைய தோழர்கள் வாழும் நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனஹும், பின்பு அதை அடுத்து வரும் நூற்றாண்டு தாபியீன்கள் நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனஹும், பின்பு அதை அடுத்து வரும் நூறா நூற்றாண்டு தபா தாபியீன்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்களுடைய நூற்றாண்டு. அப்படியானால் முன்னூறு நூற்றாண்டு. சும்ம யஃப்ஷுல் கதிபு, பின்பு பொய் பரவும் என்று சொன்னார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, மூன்று நூற்றாண்டுகள் தான் சத்தியம் இருக்கும். நான் இந்த உலகத்திலே கொண்டு வந்த கொள்கை இருக்கும். மூன்று நூற்றாண்டுகளின் பின்னால், முன்னூறு வருடங்களின் பின்னால் இந்த கொள்கை இருக்காது, பொய் பரவும். எதில் பொய் பரவும்? சாதாரணமான பொய், நாம் வீட்டிலே பேசுகின்ற பொய், நண்பர்கள் மத்தியிலே பேசுகின்ற பொய், மற்றவர்கள் மத்தியிலே பேசுகின்ற பொய், இது அன்றும் இருந்ததுதான், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே இருந்ததுதான். அப்படியானால் பொய் பரவும் என்று சொன்னார்களே, அல் கதிப், ஒரு பொய் பரவும். அந்த பொய் எது? அதுதான் கலிமாவிலே பொய் பரவும் என்று சொன்னார்கள். அந்த பொய்தான் அந்த முன்னூறு வருடங்களின் பின்னால் தோன்றிய அந்த பொய்தான் இன்று கிளையிட்டு உலகெங்கும் பொய் பறந்து கொண்டிருக்கிறது. கொள்கையிலே முஸ்லிம்கள் மத்தியிலே உலகெங்கும் பொய் பரவி, குடும்பத்திலே பொய் பரவி, கலிமாவுடைய பொய் பரவி, பிள்ளைகளிலே பொய் பரவி, இன்று தௌஹீதை ஏற்க முடியாத மக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முன்னூறு வருடத்திலே நபியுல்லா, சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், ஹதீஸ்களை இயற்றிய இமாம்கள், இமாம் புகாரி, திருமதி, மாலிக், அதாவது ஆறு சிஹாஹு சித்தா, புகாரி, முஸ்லிம், திர்மிதி, அபூதாவுத், நசா, இப்னு மாஜா, இந்த ஆறு பேரும் அதிலே அடங்கி விடுகிறார்கள். அதே போன்று இமாம் ஷாபி, இமாம் ஹனபி, இமாம் ஹம்பலி, இமாம் மாலிக் போன்றவர்களும் இந்த முன்னூறு வருடங்களிலே அடங்கி விடுகின்றார்கள். கொள்கையை பேசிய இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி, இமாம் அபு மன்சூரில் மாத்துரீதி இவர்களும் அடங்கி விடுகிறார்கள். இவர்களுடைய காலத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு அல்லாஹ் அல்லாத ஒன்றுமில்லை, அவன் தான் எல்லாமாக இருக்கிறான் என்ற கருத்தேதான் இருந்தது. முன்னூறு வருடங்களின் பின்னால் வந்தவர்கள் பார்த்தார்கள் கலிமாவை. இது என்ன, இந்த கலிமா என்ன? அதையும் இதையும் எதை பார்த்தாலும்